வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையில் இருந்து எல்லா பகுதிகளுக்குமே ரயில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா பகுதிகளுக்குமே தலைநகரிலிருந்து நிச்சயமாக ட்ரெயின் இருக்கும்ல அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் ஒரு பகுதிக்கு இன்ன வரைக்குமே ரயில் அப்படிங்கிறது கிடையாது. ஆனாலும் அந்த ரூட்டில் ரயில் பாதைகள் இருக்கிறது, அதிகப்படியான ரயில்கள் இருக்கிறது. ஆனால் அந்த ரூட்டில் ரயில் கிடையாது. அது எந்த பகுதி அப்படின்னா தர்மபுரி. இப்போது சென்னையிலிருந்து பெங்களூர் போகணும் அப்படின்னா ஜோலார்பேட்டை வரைக்கும் சேம் டைரக்ஷனில் போயிட்டு அங்கிருந்து குப்பம் கிருஷ்ணராஜபுரம் வழியாக பெங்களூர் செல்லக்கூடிய எத்தனையோ ரயில்கள் இருக்கிறது. அதே மாதிரி சேலம் வரைக்குமே நிறைய ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் தர்மபுரி போகிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேராக ஒன்று சேலம் போய் அங்கேருந்து மாறி போக வேண்டிய ஒரு நிலை. அது இல்லை அப்படின்னா ஜோலார்பேட்டையில் இறங்கி அங்கேருந்து மாறி போக வேண்டிய ஒரு நிலை, இப்படி தான் இருக்கிறது. ஆனால் தர்மபுரிக்கும் ஒசூர் இந்த வழியாக சென்னையிலிருந்து டைரெக்டாக ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன, கோரிக்கை என்ன அப்படின்னா, தர்மபுரி வரைக்கும் நாங்கள் ட்ரெயின் கேட்கவே கிடையாது. எத்தனையோ ட்ரெயின் ரொம்ப சுற்றி போகுது. இப்போது சென்னையில் இருந்து ஜோலார்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம், குப்பம் வழியாக செல்லக்கூடியது ஷார்ட்டஸ்ட் ரூட்டு. அது மட்டும் இல்லாமல் இரட்டை பாதைகள் இருக்கக்கூடிய ரூட்டு தான். அதில் அதிகப்படியான ரயில்கள் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஏன் ஒரு ட்ரெயினாவது சென்னையில் இருந்து பெங்களூருக்கு, அதுவும் சேலம் வந்து அங்கிருந்து தர்மபுரி ஒசூர் வழியாக இயக்கப்படக்கூடாது அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக இந்த ரூட்டில் ட்ரெயின் அவசியம் வேணும். ஏன்னா தர்மபுரியிலிருந்து டைரெக்டாக சென்னைக்கு ட்ரெயினே இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு இந்த பகுதி மக்கள்கிட்ட இருந்து. ஒரு ட்ரெயின் போதும் எங்களுக்கு தினசரி இங்கே இருந்து சென்னைக்கு போகிறதுக்கு தலைநகரை இணைக்கக்கூடிய வகையில் அந்த ட்ரெயின் வேணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறது இருக்கிறது. இவங்க சென்னை போகணும் அப்படின்னா சேலம் வந்து போகிறது கூட ரொம்ப லாங். ஒன்று ஜோலார்பேட்டையோ அல்லது காட்பாடியோ போய் தான் போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இது மாறணும் அப்படின்னா ஒரு ரயில் நிரந்தரமாக இந்த ரூட்டில் இயக்கப்பட வேண்டும். இது லாங் டிஸ்டன்ஸ் ஆச்சே, சுற்றி போகக்கூடிய ஒரு நிலையாச்சே அப்படின்னு கேட்டால், ஏன் சுற்றி போகக்கூடிய ட்ரெயின் இல்லவே இல்லையா அப்படின்னும் கேள்வி அப்படிங்கிறது இருக்குது. இப்போது சென்னையிலேருந்து மங்களூருக்கு போகணும் அப்படின்னா டேரெக்டாக அங்கேருந்து கிளம்பி காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், திருப்பூர், ஈரோடு வழியாக செல்வது ஷார்ட்டஸ்ட் ரூட்டு. ஆனால் சென்னையில் இருந்து கிளம்பி திருச்சி வந்து திருச்சியிலிருந்து திரும்ப கரூர் போய் அங்கேருந்து ஈரோடு போய் செல்லக்கூடிய ட்ரெயினும் இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவில் இயங்கக்கூடிய மைசூர் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின், 4 மணி நேரத்தில் போகக்கூடிய ட்ரெயின், ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் யஸ்வந்த்பூரில் இருந்து கிளம்பி ஹசன் போய் அங்கேருந்து மைசூர் போகிறது இல்லையா? அந்த வகையில் ஒரு ட்ரெயின் சுற்றி போச்சு அப்படின்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன் பாலக்காடு ட்ரெயினே சுற்றி போகிற ட்ரெயின் தானே, அப்படி எங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தருமபுரி மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை ரயில்வே நிர்வாகம் நிச்சயமாக பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலினுடைய நோக்கம் மட்டும் இல்லை, தருமபுரி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களினுடைய ஏக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.